வணக்கம், நான் லாவண்யா. Kusili Familyக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். இவங்களை பத்தி எல்லாம் பேசணுமான்னு நினைச்சாலே வாய் கூசுதுங்க. என்னதான் டீசன்ட் பாலிடிக்ஸ் பேசலாம், டீசன்ட் பாலிடிக்ஸ் பண்ணலாம்னு தலைவர் விஜய் அவர்கள் சொன்னாலும் அது மற்ற அரசியல் கட்சிகளுக்கும் சரி, அந்த கட்சியை சார்ந்த பல பேருக்கும் அது புரியறதே கிடையாது. நிறைய நேரங்கள்ல இந்த மாதிரி ஆளுங்களால அந்த கோபம் எல்லை மீறி போய் வார்த்தைகள் விட்டுறாங்க நம்ம கட்சி ஆளுங்களும். அண்டாவாயன் என்று செல்லமாக அழைக்கப்படும் திரு செந்தில் வேல் அவர்கள், இந்த மாதிரி அடமொழி வச்சு கூப்பிடுறது கூட எனக்கு பிடிக்காது ஆக்சுவலி. ஆனா இவர் பேசின பேச்சு அந்த மாதிரி. அவர் சொன்ன வார்த்தையை சொல்லிட்டு தப்பா இருந்தா மன்னிச்சுக்கோங்க, உங்களுக்கு புரிய வைக்கத்தான் நான் இதை சொன்னேன். இது எப்படி இருக்கு தெரியுமா? ஒருத்தரை வெட்டிட்டு இது வெட்டினா வலிக்கும், அது உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக தான் சொன்னேன்ற மாதிரி இருக்கு. ஆனா பர்சனலா போய் அந்த அரசியல் கட்சி தலைவரோட அம்மாவை ஆண்டின்னு சொல்றது எந்த வகையில நியாயம்? அம்மா சோபா அம்மாவை பத்தி அங்க என்ன ஆண்டிகளுமே வரல, வந்தவங்க எல்லாம் சின்ன வயசு பொண்ணுங்க தான் வந்திருந்தாங்க. 40 தொட்ட ஆண்டிகள் யாருமே எங்க காணோம். ஒரே ஒரு ஆண்டி வந்திருந்தது, அதுவும் சோபா அம்மா. இப்படி சொல்ல எனக்கே வாய் கூசுது. ஒரு பெண்மணிய அந்த அளவுக்கு கொச்சையா பேசுற அளவுக்கு எங்க இருந்து உங்களுக்கு வாய் அவ்வளவு ஈஸியா வருது? உங்க வீட்டு பெண்களையோ இல்ல உங்களை சார்ந்து இருக்கிற அந்த கட்சியோட தலைவர்களின் வீட்டு பெண்களையோ பேசினா நீங்க சும்மா இருப்பீங்களா? தலைவரை அங்கிள்னு சொன்னதுக்கு நீங்க இந்த வார்த்தை கொண்டு வரீங்களே, உங்க வீட்டு பெண்மணிகளை நீங்க எப்படி பாப்பீங்க? உங்களை நம்பி பெண்மணிகள் எப்படி வருவாங்க உங்க கட்சிக்குள்ள? ஒரு பெண் 40 தாண்டியவள் இல்ல 40 தொடுகிறவள் என்றால் உங்களுக்கு ஆண்டியாக கண்ணுக்கு படுகிறாள். ஏன் அது எப்படி சகோதரியா தெரிய மாட்டாங்களா? அம்மாவா தெரிய மாட்டாங்களா? அக்கா தங்கச்சியா தெரிய மாட்டாங்களா? ஆண்டியா தான் தெரிவாங்களா? அங்கிள்ன்றது ரொம்ப சர்வ சாதாரணமான நம்ம வழக்குல இருக்கிற வார்த்தை. ஆனா ஆண்டின்னு சொல்றவங்க எப்படி சொல்றாங்கன்னு நல்லாவே தெரியும். அரசியல்லே இல்லாத ஒருத்தவங்க ஒரு வார்த்தை சொல்றீங்க பாத்தீங்களா, அது எந்த அளவுக்கு தவறான வார்த்தை. கட்சியிலேயே இருந்தாலும் ஒரு பெண்ணை அந்த அளவுக்கு தரம் தாழ்த்தி பேசக்கூடாது. உடனே இவங்க என்ன தூக்கிட்டு வராங்க, தலைவர் விஜய் அவர்கள் மட்டும் ஸ்டாலின் அங்கிள் அப்படின்னு சொல்லலாமா? அவர் சொன்னதும் தப்பு தானே. ஒரு முதலமைச்சர் பதவியில இருக்கிற ஒருத்தரை அந்த அளவுக்கு காட்டமா பேசலாமா, நக்கலா பேசலாமா அப்படின்னு கேக்குறாங்க. இது காட்டமா நக்கலா நம்ம எடுத்துக்கிறத பொறுத்ததா இருக்கு. ஓப்பனா இதுல வந்து நான் பெருமையா சொல்லிக்கணும்னு நினைக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, தமிழக வெற்றி கழகத்துக்குள்ள ஒரு இடத்துல நாங்க எவ்வளவு சேஃபா இருக்கோன்ற சொல்ற இடத்துல இப்ப நான் இருக்கேன். ஒரு பெண்மணியா என்னுடைய நிலைப்பாட நான் இங்க வைக்கணும்னு நினைக்கிறேன். தமிழக வெற்றி கழகத்துக்குள்ள பாத்தீங்கன்னா எந்த ஒரு நிகழ்ச்சிகள் நடந்தாலும் இல்ல இந்த நலத்திட்டங்கள் கொடுக்கும் விஷயங்கள் நடந்தாலும் அந்த விஷயத்துக்கு போய் கலந்துக்கிறோம் இல்லையா, எங்களுக்கு அவ்வளோ சேஃப்டி தருவாங்க. வர்றவங்க யாருமே தவறான கண்ணோட்டத்தோடயோ இல்ல தவறா தொடுதலோ எந்த ஒரு இதுவுமே இது வரைக்கும் நிகழ்ந்தது கிடையாது. அதே போல எல்லாருமே ஒண்ணு சிஸ்டர் அப்படின்னு கூப்பிடுவாங்க, இல்லைன்னா அக்கா அப்படின்னு கூப்பிட்டுருவாங்க, அதையும் தாண்டி இல்லைன்னா மேம் அப்படின்னு கூப்பிடுவாங்க. ஆனா இப்பவும் அதே வழக்கத்தான் மெயின்டைன் பண்றாங்க. மேம், அக்கா, இல்லைன்னா சிஸ்டர், இப்படிதான் மெயின்டைன் பண்றாங்க. அதே போல ஒரு கூட்டத்துக்குள்ள நாங்க போறோம்னா எங்களை ப்ரொடெக்ட் பண்றதுக்கு அவங்களும் ஓரளவுக்கு ஒரு அரணா நிக்கிறாங்க. ஆனா உங்களுக்கு ஓகேவாக்கா அப்படின்ற மாதிரி தான். இல்லப்பா நான் கொஞ்சம் நகர்ந்துகிட்டா அப்படின்னு, கொஞ்சம் பார்த்து இப்படி நகர்ந்துருங்கக்கா. எங்களுக்கு எங்க சேஃப்டியை முதல்ல பாக்குறாங்க. ஆனா இப்ப எங்களுக்கு எங்களை மாதிரி பெண்மணிகளுக்கு யாராவது இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துல சேரணும்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு பர்சன் இந்த கூட்டத்துல இருக்காங்கன்னு தெரிஞ்சா உள்ள வர தோணுமா? நம்மளை சுத்தி எத்தனை கண்கள் நம்மளை இப்படி பாக்குது, இந்த நினைப்புல தானே இருக்கும். இப்ப சமீப காலமா இந்த ஆபாச பேச்சுக்கள், ஆபாச பேச்சாளர்கள் இவங்க எல்லாம் அதிகமா கிட்ட வர்றது காரணமே அந்த தலைமை அவங்க தான் சொல்லுவேன். அவங்க கண்டிக்காததாலதான் நீங்க இவ்வளவு தூரம் வந்து வளர்ந்து வளர்ந்து பேசுறீங்க. அவங்க கண்டிக்கல, அதனால இது வந்து அவங்களுக்கு ஓகேன்னு தோணுதுன்னு நினைச்சிட்டு நீங்க பேசுறீங்க. இதுல என்ன ஆகும், சில தம்பிகள் என்ன பண்ணுவாங்க, கோவப்பட்டு நீங்க எங்க அம்மாவை பேசுறீங்களா, நாங்க உங்க அம்மாவை பேசுவோம், இப்படி போயிடும். இதுவும் தவறான செயல் தான் நான் சொல்லுவேன். அங்கிள்ன்றது ஒரு தவறான வார்த்தையே இல்லையா, அது நடப்புல இருக்கிற ஒரு வார்த்தை, வழக்குல நம்ம பேசிட்டு இருக்கிற ஒரு வார்த்தை. இப்போ அப்பான்னு கூப்பிடுங்கன்றார் முதலமைச்சர். என்னை பொறுத்த வரைக்கும் பர்சனலா என்னோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னீங்கன்னா, நான் எல்லாரையும் அப்பாலாம் கூப்பிட மாட்டேன். எங்க அப்பா தான் எனக்கு அப்பா. பெரியப்பானா அவர் பெரியப்பா தான், சித்தப்பானா சித்தப்பா தான். மத்தவங்களெல்லாம் நான் அப்பான்னு கூப்பிட முடியாது. ஏன்னா என் அப்பா எனக்கு பெரிய ஹீரோ. அந்த ஹீரோன்ற இடத்துல இன்னொரு அப்பாவை நாங்க வைக்க மாட்டோம், வைக்கவும் முடியாது. ஆனா அம்மான்ற வார்த்தை, அம்மா, அந்த அம்மான்றது யூனிவர்சல் வேர்ட். எங்க போனாலுமே அம்மான்றது யூனிவர்சல் வேர்ட். அந்த யூனிவர்சல் வேர்டை ஒரு சாதாரணமா சின்ன குழந்தைய பார்த்தாலும் என்னம்மா அப்படின்னு தான் கேட்போம். வயசான பாட்டியை பார்த்தா என்னம்மா அப்படின்னு தான் கேட்போம். பக்கத்து வீட்டுக்காரங்க என்னம்மா நல்லா இருக்கீங்களா இப்படிதான் கேட்போம். அங்க போய் ஆண்டி, பாப்பா, கிழவி இப்படின்னு மென்ஷன் பண்ண போறது கிடையாது. அந்த மான்றது காமனான ஒரு வேர்டு. அதனாலதான் ஜெயலலிதா அம்மாவை எல்லாரும் அம்மான்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. அங்க சொல்லுங்கன்னு யாரும் இன்சிஸ்ட் பண்ணி அதை ஆரம்பிச்சது கிடையாது, அது தானா வந்துருச்சு. ஆனா இங்க இன்சிஸ்ட் பண்றாங்க, அப்பா கூப்பிடுங்க அப்படின்னு. ஒரு கூட்டத்துல முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அவர்கள் சொல்றாங்க, ஒரு குட்டி பாப்பா ஸ்டாலின் தாத்தா அப்படின்னு அழகா கூப்பிடுது. அது ஸ்டாலின் தாத்தா இல்ல, ஸ்டாலின் மாமா. அங்க மட்டும் ஸ்டாலின் மாமா, இவர் சொன்னா மட்டும் மாமா இல்ல, அங்கிள் இல்ல. அடுத்து இப்ப வந்து ஒரு நியூஸ் என்ன பரபரப்பா போயிட்டு இருக்கு அப்படின்னா, விஜய்க்கு பேரிடி, தவெகவில் பரபரப்பு. இதான் கேப்ஷன், இதான் ஹெடிங், தம்ப்நெயில் இப்படிதான் வைக்கிறாங்க. என்னடான்னு உள்ள போய் பார்த்தா, அதாவது அந்த கம்பியில இருந்து தொங்கிட்டு இருந்தான் இல்லையா, அந்த பையன் அவங்க அம்மாவோட சேர்ந்து போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கான்.
அந்த பையன் யாருன்னு பார்த்தா, என் அம்மா இல்லைன்னு சொன்னா பாத்தீங்களா, அந்த பையன் இல்லை, இந்த பையன். குழம்புது இல்ல, நல்லா குழம்பும். புரியாதவங்களுக்கு சத்தியமா குழம்பிடும், இது என்ன நடக்குது, ஓ இப்படித்தான் நடந்ததுன்னு. ஒரு பையன் மாநாட்டுக்கு போயிருக்கான். அந்த மாநாட்டுல அந்த பையன் எகிரி குதிச்சு தலைவர் விஜய் அவர்கள் நோக்கி ஓடுறான். செக்யூரிட்டி என்ன பண்றாங்க, புடிச்சு தூக்கி போடுறாங்க. அங்கிருந்து தூக்கி போடும்போது ஒரு நிமிஷம் விஜய் அவர்களும் பதறாங்க. பதறி பின்னுக்கு வாங்கன்னு செக்யூரிட்டிய சொல்றாங்க. இவன் தொங்கிட்டு இருக்கான். அதை கவனிச்சுட்டு அவர் பாஸ் ஆகி போயிடுறாரு. ஏன்னா இன்னும் பல வேலைகள் இருக்கு. இதை பாஸ் ஆகி போயிட்டு வந்து திருப்பி ஸ்பீச் எல்லாம் இருக்கு. ஓகே சேஃப் போயாச்சு. ஆனா இது இப்படியே முடிஞ்சிருச்சுன்னு பார்த்தா 2 நாள் கழிச்சு இந்த பையனோட அம்மான்ற பேர்ல ஒருத்தவங்க பேசினாங்க. நம்ம பழைய வீடியோல பார்த்திருப்போம். ஆனா அந்த அம்மா என் அம்மா இல்லைன்னு அந்த தொங்குன பையன் சொல்லியாச்சு. இவரை ஏன்னு வச்சுக்கோங்க. இப்போ என்னடா அப்படின்னா, புதுசா ஒரு பையன், அதாவது அந்த வீடியோல பேசின அம்மா, அவங்க பையன் அம்மா, அவங்க 2 பேரும் வந்து இன்னைக்கு இப்போ வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. விஜய் அவர்களை வந்து A1, அதாவது அக்யூஸ்ட் நம்பர் 1 அப்படின்ற இதுலயும் மத்த பவுன்சர்ஸ் எல்லாம் 10 பேரை அடுத்தடுத்து போட்டு 11 பேர் மேல FIR பதிவு பண்றாங்க. இதுக்கு அங்க இருக்கிற முக்கிய பிரமுகர்களும் உடந்தை. இதுல நல்லா தெள்ள தெளிவா தெரியுறது என்ன விஷயம்னா, அந்த கம்பியில தொங்குன பையன், கம்ப்ளைண்ட் கொடுத்த பையன் வேற வேற டிஃபரன்ஸ் நான் சொல்றேன். அவனுடைய முடியும் இவனுடைய முடியும் வேற வேற. ஓகே, இந்த பையன் கொஞ்சம் நொடுங்கி மாதிரி இருக்கான், அதாவது ஃபேக் கம்ப்ளைண்ட் கொடுத்தவன். இந்த பையன் அவனோட கொஞ்சம் பூசுனாப்புல இருக்கான். அந்த பையன் தான் அங்க தொங்குறதுன்னு தெரிஞ்சிருச்சு. முடியிலேயே வித்தியாசம் தெரியுது. அதே போல ஓடும்போது கொஞ்சம் லைட்டா ஃபேஸ் தெரியும், நல்லா கவனிச்சு பாருங்க. கண்டிப்பா இந்த ரெண்டாவது ஃபேக் கம்ப்ளைண்ட் கொடுத்த பையன் மூஞ்சி அது கிடையாது. அடுத்து இந்த ஃபேக் கம்ப்ளைண்ட் கொடுத்த பையனுக்கு போவோம். அவன் பேரு சரத்குமார் அம்மா. அவர் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு நியூஸ் என்ன பண்றான், எனக்கு எதுவும் ஆகல, நான் வந்து அப்படிலாம் எங்கேயும் போகல, நான் பத்திரமா போய் பத்திரமா வந்துட்டேன், நான் என்னை தூக்கி எல்லாம் போடல, நான் நின்று பார்த்துட்டு வந்துட்டேன்னு சொல்லி ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணிருக்காரு. இப்ப வந்து யாருக்கும் எதுவும் நடக்கக்கூடாது, எதுவும் சொல்லக்கூடாதுன்றதுக்காக அப்படி கொடுத்தேன், ஆனா இப்போ என் உடம்பெல்லாம் வலிக்குது அப்படின்னு சொல்லி அம்மாவும் பையனுமா போய் கம்ப்ளைண்ட் போட்டிருக்காங்க. பாத்தீங்களா, நாங்க தனியா தான் வந்திருக்கோம், நாங்க வந்து அவனும் கட்சிக்காரங்களோட வந்திருக்கணும்ல, நாங்க தனியா தானே வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம்னு அம்மா தெளிவா பேசுறாங்க. வீட்டுக்கு வந்து இப்போ வீட்டுல வந்து இப்போ இந்த வீடியோ எடுக்கிறது வந்து நான் இந்த ராத்திரி, முன்னாள் ராத்திரி, உங்களுக்கு மறுநாள் காலையில இந்த வீடியோ அப்லோட் ஆகும். அந்த டைம்க்கு கொஞ்ச நேரம் முன்னாடி பாத்தீங்கன்னா ஒருத்தர் பாலிமர் நியூஸ்ல ஒருத்தர் போய் விசாரிக்கிறாரு. மேபி அது தெரிஞ்சு வீடியோ எடுக்கிறாரா தெரியாம வீடியோ எடுக்கிறாரான்னு தெரியல. தம்பி உன்கிட்ட போட்டோ இருந்தா காட்டு, ஏதாவது போட்டோ ப்ரூஃப் நீ அங்க போனதுக்கு, அந்த இடத்துல ரேம்ப் வாக் கிட்ட அந்த ஸ்டேஜ் ஆண்ட நின்னதுக்கு அப்படின்னு. ஏன்னா தொங்குனதா சொல்ற அந்த ஏ அப்படின்ற பையன், ஃபர்ஸ்ட் பையன் வந்து எல்லா ப்ரூஃபையும் காட்டுறான். நான் பாருங்க, நான் இந்த ஷர்ட் போட்டிருக்கேன், என்னோட போட்டோ இது, நான் அந்த கம்பியாண்ட இதுவோட தொங்கும் போது என்னோட ஷர்ட் இது, இப்பவும் என்கிட்ட அது இருக்குன்னு தெளிவா சொல்றான். எனக்கு விஜய் அவர்கள் மேல எந்த கோவமும் கிடையாது. நான் என்னோட இதுலதான் ஆதங்கத்துலதான் எகிரி ஓடினேன், அதுல அவர் மேல எந்த தவறும் இல்லை அப்படின்றதையும் சொல்லியாச்சு. அடுத்து இந்த பையன் கிட்ட அதே ட்ரெஸ்ல போற மாதிரி போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. பட் அது அந்த ட்ரெஸ் இல்லைன்றது தெளிவா அதுவும் கிளியரா தெரியுது. அங்க போட்டிருந்த ட்ரெஸ் மாதிரியே இங்க போட்டிருக்காரு, பட் இந்த ட்ரெஸ் அந்த ட்ரெஸ் கிடையாது. அடுத்து இந்த சரத்குமார்ன்ற பையன் வீட்டுல பாத்தீங்கன்னா விசாரிக்கிறாரு அவரு, அந்த நிருபர்ன்றவரு. அம்மா உங்க நல்லதுக்காக தாம்மா கேட்கிறேன், அந்த ப்ரூஃப்லாம் இருந்தா நம்ம பேசலாமா, இல்லைன்னா உங்களை பொய்ன்னு சொல்லிடுவாங்க. உடனே இந்த அம்மா எமோஷனலா பேச ஆரம்பிக்கிறாங்க. எங்க பாவம் சும்மா விடாது, எங்களுடைய சாபம் சும்மா விடாது அப்படின்லாம் பேசுறாங்க. அம்மா இவ்வளவு எமோஷனல் ஆக வேண்டிய அவசியமே இல்லை. உங்ககிட்ட உண்மை இருக்குன்னா போட்டோஸை காட்டினா முடிஞ்சு போச்சு. அவர் எடுக்கலையா, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருப்பாங்கல்ல, உடனே அனுப்புடா அப்படின்னு சொல்லி இப்படி இப்படி ஷேர் பண்ணலாம். இப்ப இருக்கிற உலகம் அது. வாட்ஸ்அப்ல அனுப்புப்பா அப்படின்னுட்டு. என்கிட்ட போன் இல்லை ஃபர்ஸ்ட், அந்த போன் தான் இருக்கு, அந்த போன் வீட்டுல இருக்கு. மாத்தி மாத்தி விஷயம் வருது. அடுத்தது பாத்தீங்கன்னா பின்னாடி கேலண்டர், கேலண்டர்ல ஸ்டாலின் ஐயா முகம். கொஞ்சம் ஒரு சின்ன லாஜிக் இதுல, இந்த ரேம்ப் வாக் மேல ஓடின பசங்க எல்லாருமே பண்ண தப்பு தான், நான் ஓப்பனா சொல்றேன். காரணம் என்னன்னா எல்லாருமே ஹைப்பர் ஆக்டிவ்ல இருந்தாங்க. தலைவரை பார்த்ததும் வெறி ஆயிட்டாங்க. ஓகே, அந்த ஹைப்பர் ஆக்டிவ் இப்போ சாதாரண மக்கள் போறோம், சாதாரணமா ஹைப்பர் ஆக்டிவ் இல்லாம நார்மலான பர்சன்ஸ், அம்மா எனக்கு விஜய் பிடிக்கும், ஆமா நான் விஜய்க்கு ஓட் போடுவேன், ஆமா அவருடைய கொள்கைகள் பிடிக்கும் அப்படின்னு மெச்சூரா நடந்துக்கிறவங்க ஓட மாட்டாங்க, நின்னு ரசிப்பாங்க, செல்ஃபி எடுப்பாங்க, பார்ப்பாங்க, வருவாங்க. பட் இந்த பர்சன்ஸ் எல்லாம், அதாவது என்ன சொல்றது, இவங்க இப்பதான் இந்த இளமை காலத்துக்குள்ள போற பசங்களா இருக்கலாம். அந்த மாதிரி அவங்களதான் பிடிக்க முடியாது கையில, அவ்வளவு ஹைப்பர் ஆக்டிவா இருக்காங்க. இந்த ஹைப்பர் ஆக்டிவ் பசங்க என்ன பண்ணிருப்பாங்க, இப்படின்றதுக்குள்ள கம்பி ஏறி, இப்படின்றதுக்குள்ள மேல ஏறி குடுகுடுன்னு அவ்வளவு செக்யூரிட்டியை தாண்டி இடிச்சு தள்ளிக்கிட்டு முட்டிட்டு உள்ள போறாங்கல்ல. இப்படிப்பட்ட பசங்க வீட்டுல தனக்கு எதிரான, தன் தலைவருக்கு எதிரான ஒரு கேலண்டர் எப்படி விட்டு வச்சிருப்பாரு? மா முடியாது, முதல்ல அதை கழட்டி தூக்கி போடுறியா இல்ல அவ்வளவுதான் அப்படின்னு கேட்பாங்களா மாட்டாங்களா? சாதாரண மெச்சூரான பசங்க கண்டுக்க மாட்டாங்க. சரிம்மா நீங்க பாக்கிறது பாருங்க, நான் பண்றது பண்றேன், என்னோட இது இது, என்னுடைய நிலைப்பாடு இது, உங்களோட நிலைப்பாடு அது அப்படின்னு. ஆனா இந்த ஹைப்பர் ஆக்டிவா ஓடின பசங்க வீட்டுல கண்டிப்பா அவங்க ஹைப்பர் ஆக்டிவா தான் இருந்திருக்கணும். வீட்டுல வந்து கேலண்டர் இருக்கு, ஸ்டாலின் ஐயா ஃபேஸ் வச்சு, அது நல்லபடியா இருக்கு, எந்த கிழிசலும் இல்லாம. உண்மை கண்டிப்பா வெளியே வந்துரும் தம்பி. அதுக்கு முன்னாடி இல்ல ஏதோ தெரியாம நான் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னாலும் ஓகே, இல்லைன்னா மொத்தமா வீடியோ வெளியே வரும். இதனால தமிழக வெற்றி கழகத்துக்கோ இல்ல தலைவர் விஜய் அவர்களுக்கோ ஒரு சின்ன துரும்பு கூட அசைய போறது கிடையாது அந்த சைட்ல இருந்து. காரணம், தவறு அவர்கள் மேல கிடையாது. அப்புறம் யாராவது கேட்கலாம், அப்ப பவுன்சர்ஸ் பண்ணது தப்பு இல்லையான்னு. சத்தியமா தப்பு இல்லை. ஆனா அந்த பசங்க வந்து அங்க இருக்கிற சீரியஸ்னஸ் புரிஞ்சுக்காம நீங்க ஓடுறீங்க பாத்தீங்களா, அந்த ஓடும்போது என்ன ஆகுது, யாரு ரசிகன் யாரு வந்து ஒட்டுறன்னு தெரியாது. எவனாவது ஸ்பை வேலை பாக்குறவன் கூட்டத்துக்குள்ள பூந்துருக்கான்னு வச்சுக்கோங்க, ரசிகரோட ரசிகரா ஓடுறான்னு வச்சுக்கோங்க, தலைவர் ரசிகர்னு கிட்ட சேர்த்தாருன்னு வச்சுக்கோங்க, ஏதோ ஒண்ணு நடந்த அசம்பாவிதம் யார் பொறுப்பு? அந்த செக்யூரிட்டிஸ், பவுன்சர்ஸ், ஒயிட் பிரிவு, ஜெட் பிரிவு, இவங்கெல்லாம் தான் பொறுப்பு. ஸோ இன்னொன்னு, நம்மளுடைய தலைவர் விஜய் அவர்களுக்கு த்ரெட் அதிகமாயிட்டே இருக்கு. இவர் இன்னும் இந்த 8 மாசம் சேஃபா ஜேர்னி பண்ணணும், இவர் வெளியே வராம இருந்தாலே நல்லதுதான்ற அளவுக்கு யோசிக்க வைக்கிறாங்க பல பேர். யார் என்ன காட்டு கத்தல் கத்துனாலும் பனையூர் பண்ணையார் வெளியே வர மாட்டாரா, ஏன் வெளியே வந்து மீட்டிங் கொடுக்க மாட்டாரா, பிரஸ் மீட் கொடுக்க மாட்டாரா, மக்களை சந்திக்க மாட்டாரான்னு நினைக்கிற இத்தனை பேருக்கு நடுவுல என்னுடைய ஒப்பீனியன், அவர் வெளியே வந்தா சேஃப் இல்லைன்றது என்னுடைய மனசுக்கு படுற விஷயம். அவரு இன்னும் இந்த தலைமை ஏற்று 2026ல முதலமைச்சரா உட்கார்ற வரைக்கும் அவர் சேஃபா இருக்கணும் அப்படின்றதுக்காக முடிஞ்ச அளவுக்கு அவருக்கு எவ்வளவு ப்ரொடெக்ஷன் கொடுக்க முடியுமோ அவ்வளவு ப்ரொடெக்ஷன் கொடுக்கறது நல்லதுதான். அதனால இதை புரிஞ்சுக்கிட்டு பசங்க தெளிவாய் கொஞ்சம் வெளியே வரணும். ஆமா, நம்ம தலைவருக்கு அச்சுறுத்தல் இருக்கு, அதனால இதை வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, நம்ம பண்றது தவறுன்னு புரிஞ்சு வெளியே வரணும். தயவுசெய்து புரிஞ்ச தம்பிகள் மத்தவங்களுக்கு, இந்த ஹைப்பர் ஆக்டிவா இருக்கிற தம்பிகளுக்கு சொல்லி புரிய வை. யாரெல்லாம் தமிழக வெற்றி கழகத்துல இருக்கோமோ அவங்கள பார்த்து எழுப்பப்படுற கேள்விகள் தான் இதெல்லாம். என்னோட தம்பியே வந்து என்ன கேட்ட கேள்வி, why TVK, why not others அப்படின்னு கேட்கிறாரு. கரெக்ட். நிறைய ஆதங்கம் இருந்தது நமக்கு சமூகத்துல. நமக்கு பார்க்கும்போதே பல பேருக்கு, நம்மில் பலருக்கு வந்து இது நடந்திருக்கலாம் அப்படின்ற ஒரு ஆதங்கம் இருக்கும்ல, அந்த ஆதங்கத்தை பூர்த்தி பண்ண ஒரு அரசாங்கம் வரணும். அந்த அரசாங்கம் எப்படி இருக்கணும்னா ஸ்ட்ராங்கா மக்களுக்காக நிக்கிற ஒரு தொண்டனா வந்து நிக்கணும். அந்த மாதிரி ஒருத்தர் இப்போ வரைக்கும் நமக்கு கிடைக்கல. பல பேர் சொல்லலாம், இப்ப இருக்கிற ஆட்சிக்கு என்ன குறை, இவங்க தானே இத்தனை வருஷம் ஆண்டுகிட்டு இருந்தாங்க, இவங்களும் நல்லது பண்ணாங்க, அவங்களும் நல்லது பண்ணாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் கம்பேர் பண்றாங்க. நிறைய டிபேட்ஸ்ல பாத்தீங்கன்னா ஆந்திரால சிரஞ்சீவி வரலையே, அவ்வளவு பெரிய சூப்பர் ஸ்டார் வந்தாரு, போயிட்டாருல்ல ரசிகர்களை ஏமாற்றிட்டு. நான் அந்த சுச்சுவேஷனையே எக்ஸ்பிளைன் பண்றேன், எனக்கு அந்த சுச்சுவேஷன் கிரைசிஸ் என்னன்னு தெரியும். நார்மலா பாத்தீங்கன்னா எப்போ புதுசா ஒரு கட்சி உருவாகும், மக்கள் ஒரு தேடல் தேடிட்டு போவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு இருக்கிற கட்சிகள் மேல ஹோப் போயிடும், நம்பிக்கை போயிடும். இவங்க ரெண்டு பேருமே என்ன வந்தாலும் மாத்தி மாத்தி வருவாங்க, ஆனா ஒன்றும் செய்ய போறது கிடையாதுன்ற ஒரு நம்பிக்கை போயிட்டு, சரி வேற எவனா புதுசா வரமாட்டானா, நமக்கு நல்லது பண்ண மாட்டானான்ற ஒரு ஸ்டேஜுக்கு போய் நிக்கிறோம்ல, அந்த ஸ்டேஜ்ல நமக்கு ஒரு ஒளி வெளிச்சம் தெரிகிற மாதிரி நமக்கு வந்து நிப்பாங்க.
அது ஒரு தெய்வ பிள்ளையாவே இருந்துகிட்டு போட்டுமே, உடனே நீங்க தலைவர் விஜய் அவர்களை தான் தெய்வ பிள்ளைன்னு சொல்றீங்களான்னு வருவாங்க. இருந்துட்டு போட்டோம், தலைவர் விஜய் அவர்கள் தெய்வ பிள்ளையாவே இருந்துட்டு போட்டோம், மக்களை காக்க வந்தவர்னு எதிர்பார்ப்போம். இத்தனை வருடம் டிஎம்கேவை நம்புனீங்க, இத்தனை வருடம் அதிமுகவை நம்புனீங்க, இருந்திருக்கலாம், தெய்வ பிள்ளையாவே வரலாம். இங்க அப்படிப்பட்ட ஒரு தேடல் இருக்கிறதாலதான் மக்கள் வந்து தலைவர் விஜய் அவர்கள் மேல அவ்வளவு ஈர்ப்போட ஓடுறாங்க. அதே போல இவரை சுத்தி எல்லாரும் அடிக்கிறாங்க, ஆனா இவர் அமைதி காத்துட்டு அவர் வழியில போய்கிட்டே இருக்காரு. அதுவும் அவர் பெரிய பிளஸ். அது இங்க சுத்தி இருக்கவங்களுக்கு தெரியாது, தெரிஞ்சு புரிஞ்சு வெளியே வர்றதுக்குள்ள எனக்கு தெரிஞ்சு 2026 எலெக்ஷன் வந்துடும். ஸோ அவங்க நம்ம வளர்ச்சிக்கு, ஐ மீன் தமிழக வெற்றி கழகத்தின் வளர்ச்சிக்கு நம்மெல்லாம் பாடுபடுறதை விட இவங்களே அதிகமாக பாடுபட்டு உழைச்சு நமக்கு வாக்கு வங்கியை அதிகப்படுத்தி கொடுத்துருவாங்கன்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. சரி, இப்போ சிரஞ்சீவி அவர்களின் விஷயத்துக்கு வருவோமா? சிரஞ்சீவி அவர்கள் அவங்க பிரஜாராஜ்யம் அப்படிங்கிற பார்ட்டியை ஸ்டார்ட் பண்ண டைம் வந்து ஆகஸ்ட் 2008. அதாவது அந்த பீரியட்ல யாரு சிஎம்மா இருந்தாங்க, முதலமைச்சரா இருந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா YS Rajasekhar Reddy அவரு. அதாவது மக்களுக்கு எப்போ ஒரு தாக்கம் ஏற்படும் அப்படின்னா நமக்கு ஏதோ ஒரு லேக் இருக்கணும், ஓகேவா? இப்ப நம்ம மக்களா பப்ளிக்கா இருக்கோம், அரசியல்வாதிங்க கிட்ட இருந்து நமக்கு ஐயோ நமக்கு நடக்க மாட்டேங்குது, இது ஏன் நடக்கல, இது ஏன் அதிகமாயிட்டே இருக்கு, இந்த குற்றங்களை ஏன் தடுக்க மாட்டேங்கிறாங்க, இதை ஏன் கேள்வி கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ற வளர்ந்துகிட்டே போகுது பாத்தீங்களா? அந்த கிரைசிஸ் அப்படின்ற விஷயம் இருந்தா மட்டும்தான் புது தேடல் உருவாகும். ஆனா சிரஞ்சீவி அவர்கள் ஆரம்பிச்ச டைம்ல வந்து அந்த மாதிரி பெருசா தேடல் கிடையாது மக்கள் கிட்ட. காரணம் என்னன்னா, தேடுற அளவுக்கு அங்க இருந்த முதலமைச்சர்கள் வச்சுக்கல. அதுக்கு முன்னாடி இருந்த முதலமைச்சரா இருக்கட்டும், YS Rajasekhar Reddy அவர்களா இருக்கட்டும், நிறைய ஸ்கீம்ஸ் எடுத்துட்டு வந்தாங்க. இப்ப நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இப்ப தற்சமயம் ஒரு 2-3 மாசமா ஒண்ணு விஷயம் ட்ரை பண்றாருல, உங்களுடன் ஸ்டாலின், ஓரணியில் ஸ்டாலின், நலம் காக்கும் ஸ்டாலின் எல்லாம் கொண்டு வராங்களா. இந்த ஸ்கீமை அவங்க முதலமைச்சரா வந்த அன்னையில இருந்து ஆரம்பிச்சாங்க. நலத்துறை திட்டம், வேளாண் துறை திட்டம், நான் வந்து கரெக்டா ப்ரொனவுன்ஸ் பண்றேன்னா தெரியல, பட் இதுதான் ஸ்கீம்ஸ். கிராமப்புற திட்டம், உணவு பாதுகாப்பு துறையில நாங்க தொழில்நுட்பத்துறையில நிறைய ஸ்கீம்ஸ் எடுத்துட்டு வந்தாங்க. கல்வி இதுலயுமே அவ்வளவு நல்ல விஷயங்கள் எடுத்துட்டு வந்தாங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், அங்க வந்து அந்த டைம்ல ஒரு ஸ்கீம் நடந்துட்டு இருந்தது. என்ன அப்படின்னீங்கன்னா, படிக்கும் பிள்ளைகள் வந்து கஷ்டப்பட்டு படிப்பாங்க இல்லையா, ஃபீஸ் பே பண்ணுவாங்க, அதை திரும்பி பெற, அந்த பணத்தை திரும்பி பெற முடியும் அவங்களாலன்ற அளவுக்கு ஸ்கீம்ஸ் எடுத்து வச்சிருந்தாங்க. ஸோ ஓ இவ்வளவு கட்டி படிக்கிறோமே அப்படின்றது இல்லாம இது திரும்பி நமக்கு வந்துடும் அப்படின்னு நினைச்சு படிக்கலாம் தைரியமா. இந்த மாதிரி நிறைய திட்டங்களை கொண்டு வந்தாங்க. லிஸ்ட் பண்ணிக்கிட்டே போகலாம். ஸோ இந்த மாதிரி ஸ்டேஜ்ல வந்து ஒரு தேடல் இல்லாத இடத்துல, ஒரு வெற்றிடம் இல்லாத இடத்துல வந்து அவர் ஓபன் பண்ணாரு. அவர் எதை நினைச்சு ஓபன் பண்ணிருப்பாருன்னா, ஓகே நம்மளுடைய லெஜசி இருக்குல்ல, நம்ம வந்து பெரிய சூப்பர் ஸ்டாரா இருக்கோம், நமக்கு வந்து நிப்பாங்க, மக்கள் நின்னாங்க.
காரணம் அந்த ரசிகர் கூட்டமா தான் நின்னாங்க. ஆனா அவங்களுக்கு அந்த தேடல் தேவைப்படலை. ஆனா அதையும் தாண்டி அவர் 18% கிட்ட அங்க ஓட்டு வாங்கி வாங்கினார். எது ஃபர்ஸ்ட் டைம்லயே 18%ல வாங்கினாருன்னா அவர் அடுத்த டைம் அவர் சிஎம் ஆயிருக்கலாம். ஆனா அதுக்கு அவர் எஃபர்ட் போடல. அதுக்கப்புறம் அப்படியே அவருடைய விஷயங்கள் வந்து அவருடைய சித்தாந்தங்கள் வந்து நீர்த்து போயிடுச்சு. அவர் அதுக்குள்ள இருந்து திரும்பி வந்து அதை அப்படியே கலைச்சிட்டு காங்கிரஸ்குள்ள போயிட்டு அதுக்கப்புறம் அங்க இருந்து திருப்பி திரைத்துறையில வந்துட்டார். ஆனா இங்க தமிழக வெற்றி கழகம் வந்து அவங்களுடைய ஃபவுண்டேஷனை ரொம்ப ஸ்ட்ராங்கா போட்டிருக்காங்க. அதுவும் கரெக்டா போட வேண்டிய நேரத்துல போட்டிருக்காங்க. அந்த போட வேண்டிய நேரம்ன்றது ஒண்ணு இருக்கு இல்லையா, அது ரொம்ப முக்கியமான நேரம். உடனே இங்க இருக்கவங்க எல்லாம் வந்து என்ன சொல்லுவாங்க, நம்ம ஒரு லிஸ்ட் பண்றோம் இல்லையா, அப்ப இந்த மாதிரி இங்கேயும் தானே இருக்கு, இங்க என்ன குறைய கண்டுட்டீங்க, இங்க என்ன ராஜீவ்காந்தி மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் இல்லையா, இங்க அது இல்லையா, இது இல்லையா. எனக்கு ராஜீவ்காந்தின்னா இப்ப ஞாபகம் வருது, எங்க அப்பா ஜிஹெச்கே போக கூடாதுன்னு நினைக்கிறவரு. ஜிஹெச்சுக்கு போனா ஆள் அதுக்கப்புறம் உயிரோட திரும்பி வர மாட்டாங்கன்றது எங்க அப்பாவோட ஸ்ட்ராங் ஒப்பீனியன். அதே போல அந்த ஜிஹெச்குள்ள கொரோனா டைம்ல சாதாரண ஒரு ஃபீவருக்குள்ள போயிட்டு மறுநாள் வெளியே வரல. அவர் வெளியே வரும்போது உயிரோட இல்லை. அவர் நினைச்சது உண்மையாயிடுச்சு. இத யார் மேல தப்புன்னு சொல்றது? அந்த டைமும் அந்த ராஜீவ்காந்தி மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் தான் அது. ஆனா இன்னைக்கு ஒரு ட்ரெய்லர் பார்த்தேன், Pradeep Ranganathan love insurance company. அதுல லாஸ்டா பாத்தீங்கன்னா ராஜீவ்காந்தி மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல்னு போட்டிருப்பாங்க. அந்த ஹாஸ்பிட்டல்ல கொஞ்சம் கவனிங்களேன். அந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் இப்போ இந்த நேரத்துக்கு இருந்திருந்தா ஏன் நம்ம அடுத்த கட்சியை தேடி போறோம்? என்னடா படத்தை ப்ரமோட் பண்றாலும் நினைக்காதீங்க, ஜஸ்ட் அந்த எக்ஸாம்பிளுக்காக அதை காட்டினேன். ஏன்னா விஷுவலா பார்க்கும்போது நமக்கு தெரியும் நம்ம இந்நேரத்துக்கு எப்பயோ இதெல்லாம் அச்சீவ் பண்ணி இருக்கலான்றது. அச்சீவ் பண்ணாதால் தானே இந்த ஏக்கம். மேலும் பேசுவோம். நன்றி, வணக்கம்.